என்ன உங்க பொண்ணு உங்களை பைத்தியன்றதும் நீங்க அவளை பைத்தியன்றதும் ஏன்னா எல்லாரும் சேர்ந்து எங்களை பைத்தியமாக்கலாம்னு பாக்குறீங்களா இப்போ யார் யார பைத்தியமாக்குற நேரம் இல்ல தட்டு மாத்திர நேரம் மாமா தட்டு மாத்திக்கலாமா மிஸ்டா நிச்சயம் அர்த்தமே முடியல அதுக்குள்ள என்ன மாமா முதல்ல வெளிய போங்க இந்த காயத்ரி நாங்க போய் உங்ககிட்ட போய் சொல்லுமா ஆமாக்கா போட்டோ அனுப்புனதே அவர்தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டோ பாத்தீங்களா இல்ல இல்லக்கா பின்ன நாலாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க கொஞ்சம் இருங்க வர நான் பார்த்தது இவருதான் பாரு நல்ல பாருங்க சொல்ல யாரும் நம்ப ஓ இவரா தெரியல இவருக்கு உங்க பொண்ணுக்கு காதல் இருந்திருக்கு அத உங்ககிட்ட சொல்ல முடியாம இந்த நிச்சயத்தை பயன்படுத்திக்கலாம் அதான் நான் பொண்ணு பார்க்க வந்தப்ப எஸ்கே மிஸ்டர் இன்னொரு வார்த்தை பேசுனீங்க போஜரின்னு போலீஸ் கூப்பிடுவேன் ஸ்டாப் இட் சார் சொல்ல வந்தது கொஞ்சம் தயவு செஞ்சு ப்ளீஸ் சார் போடு சார் அவங்க போலீஸ் இன்னவாங்க போஜரி இன்னவாங்க இதுக்கு அப்புறம் இந்த வீட்ல நான் பொண்ணு எடுத்தனா நான் ரியல் போஜரி ஆயிடுவேன் பாரு சீக்கிரம் பார்க்கறவன உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க எவ்வளவு பெரிய டாக்டர் வந்த மாப்பிள்ளை அவர் அப்படி தமிச்சிருக்க இனிமே உன்னை எவ்வளவு கட்டிக்குவான் எவனும் வந்து என்ன பொழுபாக்க வேண்டாம் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நல்லா உங்கள கேஞ்சி என்னன்னா உனக்கு சம்பாதிக்கிறான்ற தும்பு என்னே எதுக்குறதெல்லாம் எடுத்து பேசுற பேசுறேன் உனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க மறந்துறாது நான் இந்த வீட்டுல இருந்தா பிரச்சனை எனக்கும் தனியா வாழத் தெரியும் என்னால உங்க பொண்ணுக்கு வாழ்க்கணும் வாழ்க்க வேணாம் அக்கா என்னக்கா சொல்ற நான் இந்த வீட்ட விட்டு போறேன்னு சொல்றேன் யாரும் என்ன தடுக்க வேணாம் போகட்டு விடு அஹ் அதான் தேன் பெட்டு வள மேடம் உட்காருங்க ஒரு நிமிஷம் ஹலோ ராணி நான் காயத்ரி பேசறேன் நீ எங்க இருக்கே நான் மதுரையில இருக்கேன் டே மதுரைய நீ எப்போ போறே என்கிட்ட சொல்லவே இல்ல ஒரு டான்ஸ் ப்ரோகிராம் நேத்துதான் புக் ஆச்சு அத अर्जண்டா கிளம்பி வந்துட்டேன் ஏ என்ன விஷயம் அது ஒன்ன இல்ல வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அதோ வீட்டில் கொஞ்ச நாள் தங்கிட்டு போலாம்னு நினைச்சேன் நீ பங்க போயிட்டே என்னடி பண்ணலாம் ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்கன்னு சொன்ன அதுக்குள்ள என்னடி வீட்டில் பிரச்சனை நீ நேரில் வா எல்லாம் உங்ககிட்ட சொல்றேன் சரி காயத்ரி நான் ஒரு நாலஞ்சு நாள் வந்துடுவேன் நீ வேணா என் வீட்டில் போய் தங்கிக்கோ வேலைக்காரிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ரொம்ப தேங்க்ஸ் ராணி ரொம்ப தேங்க்ஸ் ஓகே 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 போலாம்ப்பா

போன வருஷமே காலாவதியான ஆன மருதுமா ஐயோ இத நான் அப்பா போட்டுமே இந்த வருஷம் நான் காலாவதியா ஆயிருப்பேன் வாயில நல்ல வார்த்தை வராதா இன்னைக்கு நான் வேலைக்கு போகலனாலும் பரவால்ல அந்த மருந்து கடக்காரன் உண்டு இல்ல எப்பா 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 ஐயோ மறுபடியும் கன்சூமர் கோர்ட்டுக்கு போறானே என்ன ஆகுமோ கோவிந்தசாமி மெடிக்கல்ஸ் இதோட கோவிந்தா திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தனது தந்தைக்கு வாங்கிய இன்சுலின் மருந்து காலாவதியான பழைய மருந்து என்பதை தகுந்த ஆதாரங்களோடு நிரூபித்துள்ளார் அங்கு சோதனை செய்ததில் இன்சுலின் மருந்து மட்டும் அல்லாது மற்றும் பல மாத்திரை மருந்துகள் எக்ஸ்பைரி ஆகி இருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆகவே கோவிந்தசாமி மெடிக்கல் ஷாப்பின் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது யாரு யாருந்திருஷ்ண ஏண்டா என் வாழ்க்கையோட விளையாடுறா அன்னைக்கு எப்படிதான் பொண்ணு பாக்குற வீட்டில் போட்டோ மாத்தி என் வாழ்க்கையோட விளையாண்டா இன்னைக்கு என் பிஸ்னஸ் நாளைக்கு என்ன பண்ண போற போதுண்டா இனிமே அவன் பேர் என் காதல விடக்கூடாது அவன் உருவம் என் கண்ணில் படக்கூடாது முடிச்சிருங்க எங்கடி புள்ள சிவராம எதுக்கு சிவராம முதல்ல வெளியே போங்க என்னது வக கேட்கறதுக்கு ஆன்லைன் நினச்சுக்கலாம்